Hi friends, welcome to sembavinveedu. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. நான் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்காக ஆயில் ப்ரூஃப் ஸ்டிக்கர் வந்து வாங்கி ஸ்டிக் பண்ணியிருந்தேன். இப்போ one year about one year ஆக போகுது. ஸோ வந்து அந்த டிசைனை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ அந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ண போகிறேன். சரி, அதை ஒரு வீடியோவாக இது பண்ணலாம். அதை ரிமூவ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ட்ராபேக் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி sembavinveedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும் ரெட் கலரில், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன் இயர் நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா போன ஏப்ரல் மாதம் இதை நான் வந்து ஸ்டிக் பண்ணேன். இப்போ இந்த ஸ்டவ் கிட்ட இருக்கிறது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மங்கலாக இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம எப்படி ஒட்டினோமோ அதே மாதிரியே இருக்குது பளபளன்னு. இந்த ஆயில் பட்ட இடம் மட்டும்தான் கொஞ்சம் வந்து கலர் கம்மியாயிருச்சு, அப்படியே ஒரு மாதிரி அழுக்கு கலர் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வந்து மாற்றிடலாம், வேறு டிசைன் போடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இப்போ நான் இது பண்ணேன். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து உரிச்சு எடுத்துடலாம். பார்த்தீங்களா, உரிச்சு எடுக்கலாம். இப்போ உரிச்சு எடுக்கும்போது என்ன இதில் ஒரு இதுன்னா, இந்த பெயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைல்ஸ்லேயே ஒட்டிக்குது. இப்போ நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணுறது ஒரு வேலையாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த ஆயில் ப்ரூஃப் ஸ்டிக்கரில் வந்து இது மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு ட்ராபேக்காக இருக்குது. பட் இது வந்து நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டிக் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் எடுத்துடலாம். எடுத்தாச்சு. இதை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து கடைங்களில் விற்கும் டபுள் ஸ்டிக்கரு. அதை நம்ம மறுபடியும் மறுபடியும் ஒட்டிட்டு நம்ம அந்த புதுசாக வந்து நம்ம ஆயில் ப்ரூஃப் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு நம்ம மறுபடியும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாமே வந்து நம்ம பிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி அதோட ஆயில் பெயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் பெயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஸ்டிக் ஆகிருக்கு. ஸோ இப்போ நம்ம அதை தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம டைல்ஸை துடைக்கிறதுக்கு இந்த லிக்யூடை வந்து நம்ம வீட்லேயே செஞ்ச லிக்யூட், ஏற்கனவே நான் டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கான லிக்யூட் வந்து நான் போட்டிருக்கேன். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை செக் பண்ணிக்கோங்க, நான் லிங்க் கொடுக்குறேன். டிஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸு பார்க்க தெரியாதவங்களுக்கு நான் இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் ரெண்டு பாக்ஸ் வரும், அதில் ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த லிக்யூடோட லிங்க் இருக்கும். நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ வந்து வியூ ஆகும்.
இதில் வந்து நம்ம ஃப்ளேவருக்காக புதினா, நான் ஏற்கனவே இந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். புதினாவில் வந்து டிஷ்வாஷ் ப்ரிப்பேர் பண்ணுறது நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதேமாதிரி வீடியோ எண்டில் வந்து பாக்ஸ் வரும், எண்டு ஸ்க்ரீன் பாக்ஸ் வரும், அதுலேயும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம். இது நான் ஃப்ளேவருக்காக தான் ஊற்றுறேன், புதினா வாசனை இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த ஆயில் பெயிண்ட்டை வந்து நீங்கள் லைட்டாக இந்த உங்களுக்கு வந்து நல்ல பவராக இருக்கும். இந்த லிக்யூட் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாம் துடைக்கிறதுக்கு நல்லா வந்து பவராக இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிக்கினாலே போயிடும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லா டைல்ஸையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். டைல்ஸில் ஒட்டின ஆயில் பிரிண்டெல்லாம் வந்து நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. நம்மளுடைய லிக்விடை வச்சு தேய்ச்சி எடுத்தாச்சு. புதுசாக இருக்கிற வால் ஸ்டிக்கரை ஸ்டிக் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா ஸ்டிக்கரையும் நம்ம ஒட்டிடலாம். ஒட்டிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நியூ ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு. அழகாக இருக்குது பாருங்க, ஆரஞ்சு பழம் இருக்கிற மாதிரி ஃபுல்லாகவே. டூ இயர்ஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம டைல்ஸிலேருந்து எடுத்தது பழசு. மறுபடியும் ஒட்டணும்னா இதை வந்து நம்ம ஒட்ட வைக்க முடியாது. ஸோ இதில் வந்து நம்ம டபுள் ஸ்டிக்கர் வந்து புதுசாக தான் வாங்கி ஒட்டணும். இதை எடுத்துடணும் ஃபஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒட்டி இருந்தது. இப்போ இதில் இருக்கிற இந்த ஸ்டிக்கரை எடுத்துட்டு புதுசாக டபுள் ஸ்டிக்கர் ஒட்டணும். இப்போ எடுத்துடலாம் இதை.
இதுலேயும் எடுத்துடலாம். எடுத்தாச்சு. இந்த மாதிரி டபுள் ஸ்டிக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி கடையில் விற்கும். இதை எடுத்துட்டு கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. எடுத்துட்டு இந்த மேலால் இந்த இதை பிரிச்சிருங்க. பிரிச்சுட்டு இதை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒட்டிடுங்க. ஏன்னா இந்த பக்கமும் உங்களுக்கு கம் இருக்கிறதுனால நம்ம நம்மளுக்கு எங்கே வேணுமோ மறுபடியும் நீங்கள் வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். நல்லா ப்ரெஷ் பண்ணிங்கன்னா போதும், நல்லா ஸ்டிக் ஆயிடுச்சு. அடுத்து இதுலேயும் ஒட்டிடலாம். இப்போ இதையும் நம்ம எடுத்த இடத்துலையே ஒட்டிடலாம். நல்லா ஸ்டிக் ஆயிடுச்சு.
என்னுடைய கிச்சனுடைய ஆர்கனைசேஷன் வீடியோ ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க்கை கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் வந்து அப்பியர் ஆகும் வீடியோக்குள்ளார, அதை கிளிக் பண்ணினாலும் அந்த வீடியோக்குள்ளார போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.